நீதியை குறித்து, பாவத்தை குறித்து, ரட்சிப்பை குறித்து நம்ம தொடர்ந்து படிச்சுட்டு வரோம். இன்னைக்கு ரட்சிப்பின் அனுபவத்துல நம்ம நிலைத்திருப்பது எப்படி, அந்த அனுபவத்துக்குள்ள வர்றது எப்படி, அப்படி ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா இனிமேலு ஃபார் எவர் நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படிங்கிறது உண்மையே கிடையாது. தொடர்ந்து ரட்சிப்பின் உறவுல தேவனோடு நம்ம நிலைத்திருக்கிறது அவசியம்னு பார்த்தோம். மத்தேயு 24வது அதிகாரம் 12வது வசனம் இதை ஒண்ணுமே நம்மளுக்கு கொஞ்சம் புரிய வைக்கும். மத்தேயு 24:12வது வசனத்தை வாசிக்கிறேன். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். அநேகருடைய அன்பு தணிந்து போகிற ஒரு ரியாலிட்டி, ஒரு உண்மை, ஒரு நிஜம் இருக்கிறத வேதாகமம் நம்மளுக்கு தெளிவா காமிக்குது. இதே இதுதான் யோவான் 15வது அதிகாரத்திலையும் ஏசப்பா தெளிவுபடுத்துறாங்க. அது வந்து அவங்க சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்னதாக கடைசியாக அவங்க சீஷர்களோட அவங்க செலவழித்த நேரம், கெத்செமனேக்கு போய் கொண்டிருக்கிற வழியில அவங்க பேசின காரியம் அது. அப்ப அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க நிறைய திராட்சை கொடிகள் வளர்ந்து கிடக்கிற தோட்டங்களை பாக்குறாங்க. அப்ப ஏசப்பா அந்த தோட்ட செவர்கள்ல அப்படியே அந்த படர்ந்து இருக்கிற அந்த கொடிகளை பார்த்து சொல்றாங்க, நிலவு ஒளி, அந்த இருள் சூழ்ந்த வேலையிலையும் நிலா ஒரு வெளிச்சத்தை காண்பித்து கொண்டிருக்கிற வேலையில ஏசப்பா கடைசியா ரொம்ப முக்கியமானதாக சீஷர்களோட கலந்து கொண்ட காரியம், அவங்களுக்கு தெரியணும்னு அவர் விரும்பின காரியம், நான் நேரம் இருக்கும்போது இன்னைக்கு நீங்க என்னோட உறவுல இருக்கீங்க, என்னை காணாமல் போற நாள் வரும், அன்னைக்கும் இந்த உறவு ரொம்ப அவசியம். ஜீவனோடு நீங்க இருக்கணும் அப்படின்னா, ஆவிக்குரிய வாழ்க்கை உயிரோட இருக்கணும் அப்படின்னா, உயிரோட்டம் உள்ளதாக இருக்கணும்னா இந்த உறவு முக்கியம் அப்படின்னு இயேசுவா சொல்றாங்க. யோவான் 15வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும் அப்படின்னு சொல்லி இயேசுவா சொல்றாங்க. அதனால ஒரு கிளையானது அந்த கொடியில நிலைத்திருக்காமல் இருக்கக்கூடிய அனுபவம், அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறது. அந்த அந்த பிரிவினை தொடர்ந்து இருக்கும்போது அந்த அந்த கொடியானது, அந்த பிரான்ச், அந்த கிளையானது அந்த கொடியிலிருந்து ஜீவனை பெற்றுக்கொள்ளாத நிலைமையில அது செத்ததாக எடுத்து எரிக்கப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் அப்படிங்கறத இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவா சொல்லி காமிக்குது. மத்தேயு 22வது அதிகாரத்திலையும் ஏசப்பா வந்து நல்ல ஒரு ஆரம்பத்தை ஆரம்பித்த பிறகு இப்படி விழுந்து போக முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு உவமை கதையையும் அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு ராஜா ஒரு விருந்து ஏற்பாடு பண்றாரு, எல்லாரையும் அழைக்கிறாரு. அழைக்கப்பட்டதுல அந்த மனுஷன் அவன் அழைப்பை ஏற்றுக்கிறான். அவன் நல்ல ஆரம்பத்தை தான் ஆரம்பிக்கிறான், அவன் திருமணத்துக்கு கூட வர்றான். ஆனா இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த நீதியின் வஸ்திரத்தை, அந்த கல்யாண வஸ்திரத்தை போட அவனுக்கு விருப்பம் இல்லை. அப்ப ராஜா அந்த வந்திருக்கிற விருந்தாளிகள் எல்லாரையும் பார்க்க வரும்போது அவன்கிட்ட குறைய பார்த்து கேட்கிறாரு. அவன்கிட்ட கேள்வி கேட்டதுக்கு அவனுக்கிட்ட பதில் இல்லை. ஏன்னா சொல்லக்கூடிய காரணம் எதுவுமே இல்லை. எல்லாமே செய்து முடித்து கொடுத்த பரிசை பெற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாத மனதுதான் அங்க ஒரே காரணம். அவனை புறமான இருளில தள்ளுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். டெஸ்டிமனிஸ் டு மினிஸ்டர்ஸ் அப்படிங்கிற புஸ்தகத்துல 367வது பக்கத்துல வாசிக்கிறோம். Sinful man can find hope and righteousness only in God. நம்பிக்கையும் நீதியும் பாவியான மனுஷனுக்கு தேவனிடத்திலிருந்து மட்டுமே கிடைக்கும். No human being is righteous any longer than he has faith in God and maintains a vital connection with him. தேவன் மேல் ஒரு விசுவாசம் வைத்து அவரோடு உயிருள்ள ஒரு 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 கனெக்ஷன், ஒரு தொடர்பு இல்லாத பட்சத்துல எந்த மனிதனும் நீதிமானாக இருக்கவே முடியாது. பாருங்க, ஏற்கனவே நம்ம இதுதான் பார்த்தோம். ரட்சிப்பின் உறுதி எப்ப இருக்கும் அப்படின்னா தேவனோட இருக்கிற இந்த உறவு தொடர்ந்து இருக்கும்போது அப்படின்னு பார்த்தோம். தொடர்ந்து மனம் திரும்புவதற்காகவும் பாவ மன்னிப்புக்காகவும் கிருபைக்காகவும் அவரிடத்துல வந்து கொண்டே இருக்கும்போது நாம் தொடர்ந்து இந்த ரட்சிப்பின் சந்தோஷமான அனுபவத்துல நம்ம இருக்கலாம். சோ நம்மளுடைய ரட்சிப்பு வந்து நம்மளுடைய கிரியையிலேயோ, நம்ம எவ்வளவு தூரம் நல்லவங்களா இருக்கோம், எவ்வளவு தூரம் சபைக்கு ரெகுலரா போறோம், எவ்வளவு தூரம் வசனங்களை நிறைய மனப்பாடம் பண்றோம் அப்படின்னு எக்ஸ்டர்னலா இருதயம் இல்லாமல் செய்யப்படக்கூடிய காரியங்களை சார்ந்து இருப்பதில்லை. இருதயத்தோட இதெல்லாம் செஞ்சோம்னா அதுக்கெல்லாம் வேல்யூ இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல அந்த இருதயத்தின் உறவு இல்லாத நிலையை சரிப்படுத்துவதற்காக எக்ஸ்டர்னலா நாம் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து உண்மையான பலனை, ரட்சிப்பை நமக்கு தரவே தராது. பாருங்க, ஹியூமன் ரிலேஷன்ஷிப்லேயே நம்மளுக்கு தெரியும், மனித உறவுகள்ல அது ஒரு சிநேகிதர்களா இருக்கட்டும் அல்லது உறவுக்காரவங்களா இருக்கட்டும், தொடர்ந்து அவங்களோட ஒரு ஒரு கனெக்ஷன், ஒரு லிங்க், ஒரு தொடர்பு இல்லாத பட்சத்துல கொஞ்ச நாள்ல அந்த உறவு இல்லாம போயிருது. அப்படிதானே?
ரயில் ஸ்நேகம்னு சொல்லுவாங்க. ட்ரெயின்ல ஒரு 2 நாள் 3 நாள் சேர்ந்து டிராவல் பண்ணும்போது சேர்ந்து சாப்பிடுவோம், பேசிக்கிட்டே இருப்போம், அவ்வளவு ஃப்ரெண்ட் ஆயிருவோம். ஆனா அதுக்கப்புறம் வேற வேற இடம் போயிருவோம், சந்திக்க மாட்டோம், அந்த உறவு நிலைத்தே இருக்காது. அதே மாதிரிதான் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம், காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம், கல்யாணம் ஆகும், வேலைக்கு போவோம், வேற வேற இடங்களுக்கு போயிருவோம். அந்த உறவு தொடர்பு இல்லாத நிலைமையில இருக்கும்போது, தொடர்ந்து இல்லாத போது அந்த உறவு நிலைப்பதில்லை, அது கண்டினியூ ஆகாது. அப்படிப்பட்ட காரியம் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது இதுல இருந்து நம்ம ஒரு பெரிய லெசனை லேர்ன் பண்ணணும்னு காட் விரும்புறாங்க. அவரோட இருக்கிற உறவுமே அப்படிதான். என்னமோ வாரம் ஒரு தடவை அல்லது மாசம் ஒரு தடவை, வருஷம் ஒரு தடவை ஆலயத்துக்கு போய் அவரை வணங்கிட்டு வந்தா அவரோட நமக்கு உறவு இருக்குன்னு அர்த்தமே கிடையாது. அது அனுதினமும் தினம் தினம் தண்ணீர் பாய்ச்சி உயிரோட காக்கப்படணும். அப்படி இல்லைன்னா அது செத்துரும். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், பவுலோட கடைசி காலத்துல அவர் எழுப்பின ஜெய கம்பீரமான தொனி. அது 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7-8 வாசிக்கிறேன். அவர் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அவரு நான் சரியான பக்கத்துல சேர்ந்துட்டேன், நான் சரியான பாதையில போனேன், எனக்கு ஒரு நாள் விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லல, கடைசி வரையும் அந்த விசுவாசத்தை அவர் காத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நிறைய உதாரணங்கள் நம்மளுக்கு வேதாகமத்துல கொடுத்திருக்கு. நல்லா ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் அதை நிலைநாட்டி காத்து கொண்ட நபர்கள், உறவை காத்து கொண்டாங்க. ஏனோக்கு, மோசே, தானியேல், பவுல், இதெல்லாம் அந்த உறவை சம்டைம்ஸ் அப்படியே அது காஞ்சி போன மாதிரி இருந்தாலும் திருப்பி அதை உயிரூட்டி திருப்பி அவரோட போய் இணைந்து இருந்தவர்கள். ஆனா அதே நேரத்துல நல்லா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அந்த ஓட்டத்தை தவற விட்டவர்கள், தொடர்ந்து ஓட விட்டு விட்டவர்கள், தேவனோடு இருக்கிற தொடர்பை இழந்து போனவர்களை பத்தியும் வேதாகமம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. பாருங்க, யார் யாரை பத்தி நம்ம படிக்கிறோம்? காயின் நல்ல பலியெல்லாம் கொடுத்து ஆரம்பிச்ச நபர் தான், ஆனா கடைசி வரைக்கும் நிலை நிற்கல. சவுல் மனம் மாறிதான் நல்லாதான் அவர் பிகின் பண்ணாரு, ஆனா அவரு தொடர்ந்து ஒரு தாழ்மையுள்ள நபராக அவர் இருக்க தவறினார், தேவனை விட்டு விலகினார் அப்படின்னு பாக்குறோம். அவருடைய லைஃபோட கண்ட்ரோல் அவரே அவர் கையில எடுத்துக்கிட்டாரு. நான் என்னென்ன செய்யணும்னு அவரே டிசைட் பண்ணாரு. கடைசி தன்னுடைய வாழ்க்கையை தானே மாய்த்து கொண்டாருன்னு நம்ம பாக்குறோம். பிலேயாம் தேவனுடைய தீர்க்கதரிசியா தான் வாழ்க்கையை ஆரம்பிச்சாரு. ஒரு கழுதை பேசுச்சு அவர்கிட்ட, ஒரு தூதன் எதிராக நின்று எச்சரிப்பு கொடுத்தான். இதெல்லாம் தாண்டியும் தேவனுடைய குரலே அவருக்கு கனவுல வந்து பேசியது. எல்லாத்தையும் தாண்டி அவர் தன்னுடைய ஓன் மகிமையை அதிகமாக விரும்பினதுனால, தேவனுடைய மகிமை அவருக்கு பெருசா தெரியாதனால தேவனுடைய எதிரிகள் பக்கமா போய் சேர்ந்து அழிந்து போனாருன்னு பாக்குறோம். யூதாஸ் காரியோத்து இயேசுப்பாவோட இன்னர் சர்க்கிள்ல இருந்தவர். அந்த 12 பேர் அவரோடய கூடயே படுத்து கூடயே எந்திரிச்சு அவர் போனடெல்லாம் போன நபர்ல ஒருத்தர். இயேசுப்பாவோட வார்த்தைகளை தொடர்ந்து கேட்டாரு, அவருடைய செயல்கள் எல்லாத்தையும் பார்த்திருந்தாரு. ஒரு மிஷனரியா ரெண்டு ரெண்டு பேரா அனுப்பும் போது யூதாசும் அனுப்பப்பட்டான். நிறைய பேரை அவர் அப்ப சுகப்படுத்தினாரு. இன்ஃபேக்ட் பிசாச துரத்துனாரு, மரித்தோரை உயிர் தெழ வைத்த அந்த அனுபவங்கள் அப்படி ஒரு சூப்பரான பிளெஸ்ஸிங் கொடுத்து காட் அவங்க அனுப்புனாங்க. ஆனா அந்த உறவிலிருந்து அவர் நடந்து வெளியே போயிட்டாரு. தேவனை, கிறிஸ்துவை மறுதளிக்கிறவராக காணப்பட்டார். ஒரு தடவை ரட்சிக்கப்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனா அந்த ரட்சிப்பின் அனுபவத்துல நிலைத்து இருப்பது சரிவர முக்கியமானது. அதை எந்த விதத்திலையும் நம்ம குறைத்து மதிப்பிட்டவே முடியவே முடியாது. இதுல என்ன பெரிய சந்தேகங்கள் நம்ம நிஜமான வாழ்க்கையில வருது அப்படின்னா, பிராக்டிக்கல் லைஃப்ல நிறைய நேரம் நம்ம திருப்பி திருப்பி விழுந்துட்டே இருக்கோம். அப்ப நம்மளுக்கு ரொம்ப மனசு வேதனைப்பட்டுருது, நிறைய சந்தேகங்கள் வருது, குழம்பி போய் நிக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மளுடைய குழப்பமான நிலைய ஸ்டெப்ஸ் டு கிரைஸ்ட்ல ரொம்ப அழகா காட் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பாருங்களேன், 49 பேஜ் நம்பர் 49ல இதை நம்ம வாசிக்கிறோம். As your conscience has been quickened by the Holy Spirit, you have seen something of the evil of sin, of its power, its guilt, its woe, and you look upon it with abhorrence. ஆவியானவர் உங்க இருதயத்துல வந்து இடைப்பட்டதுனால உங்களுடைய செத்து போன இருதயம் உயிரடைந்து பாவத்துடைய கொடூர தன்மையையும் அதோட வல்லமையையும் அது கொண்டு வர்ற குற்ற உணர்வையும் அது கொண்டு வர்ற அழிவையும் நீங்க பாக்குறீங்க, அதை வெறுக்கிறீங்க. You feel that sin has separated you from God. இந்த பாவம் தேவனிடத்திலிருந்து நம்மளை பிரித்ததுன்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. That you are in bondage to the power of evil. பாவத்தின் வல்லமைக்கு கீழாக நான் அடிமையாக இருக்கிறேன்றதை நீங்க உணர்றீங்க. The more you struggle to escape, அதிகமா போராடுறீங்க தப்பிக்கணும்னு, the more you realize your helplessness. நான் எவ்வளவு பலவீனமா இருக்கேன் அப்படிங்கறத நீங்க அதிகமா புரிஞ்சுக்கிறீங்க. Your motives are impure. உங்களுடைய நோக்கமே கறை படிந்ததாக இருக்கிறது. Your heart is unclean. உங்களுடைய இருதயம் சுத்தமானதாக இல்ல. You see that your life has been filled with selfishness and sin. உங்களுடைய வாழ்க்கை சுயநலம் மிகுந்ததாகவும் பாவம் நிறைந்ததாகவும் இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. மன்னிப்பு அப்படிங்கிற அந்த பரிசுக்காக ஏங்குறீங்க. சுத்தமாகணும், சுத்திகரிக்கப்படணும்னு விரும்புறீங்க. விடுதலை ஆகணும்னு நிஜமாவே ஏங்குறீங்க. Harmony with God, likeness to him. What can you do to obtain it? தேவனோடு ஒரு ஒப்புரவான நிலைமை, அவரை போல மாறுகிறது, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
இந்த கேள்வி எல்லாம், இந்த அனுபவத்தெல்லாம் வாசிக்கும் போது, ஐயோ அது நான் தான், அதுதான் என்னுடைய பிரச்சனை, எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு நம்ம இருதயம் துள்ளி குதிக்குது இல்ல, ஏங்குது இல்ல இதுக்குடைய பதில் கிடைக்கணும்னு. பாருங்க, அந்த ஆன்சரை படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆன்சர் என்னவா இருக்கும், இந்த நிலைமையில நம்ம அந்த ஆன்சர் என்னவா இருக்கும்னு நம்ம யோசிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். நம்மளுடைய இருதயத்துல நம்மளுடைய தேவை உணர்த்தப்படுகிறது, நம்மளுடைய பலவீன நிலையை நம்ம உணர்ந்துக்கிறோம், பாவ நிலையில இருந்து விடுதலை ஆகணும்னு ஆசைப்படுறோம். அப்ப நம்ம ஒருவேளை நம்மளுடைய செயல்களை கவனிக்கிறவங்களா இருந்தோம்னா, நம்மளுடைய பிஹேவியர், கிரியையை கவனிக்கிற கிரியைக்காரரா இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் டக்குன்னு, இந்த நபர் இன்னும் நல்லா ஹார்டா ட்ரை பண்ணணும், விட்டுறக்கூடாது, நம்பிக்கையை விட்டுறக்கூடாது, தேவனை கீழ்ப்படிய தன் முழு இருதயத்தோட ஒப்பு கொடுக்கணும், எல்லா வல்லமையோடும் தொடர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நம்ம உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருந்தா நம்ம டக்குன்னு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த நபர் அதிகமா பைபிள் படிக்கணும், அதிகமா ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ரொம்ப மதவாதியாக இருந்தோம் அப்படின்னா சர்ச்சுக்கு அவங்க ஒழுங்கா போகணும், மற்ற விசுவாசிகளோட அதிகமான நேரம் செலவழிக்கணும்னு சொல்லுவோம். ஆனா கடவுளிடத்திற்கு வழி அப்படிங்கிற புஸ்தகத்துல தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அருமையான ஆன்சர் என்ன தெரியுமா? அடுத்த சென்டென்ஸ்லயே இந்த 49 பக்கத்தை நம்ம வாசிக்கிறோம். It is peace that you need. என்ன செய்யணும்னு நீங்க கலங்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு சமாதானம் தேவை அப்படின்னு எழுதுறாங்க. என்ன பதில் இது? இது எப்படி தெரியுமா இருக்கு? தண்ணி இல்லாம செத்துக்கிட்டு இருக்க வேண்ட போய் உனக்கு தண்ணி தேவைன்னு சொல்றது போல இருக்கு. சாப்பாடு இல்லாம செத்துக்கிட்டு இருக்கிற பிள்ளைகிட்ட போய் உனக்கு உணவு தான் தேவைன்னு சொல்றது மாதிரி இருக்கு. பணம் இல்லாம உடைந்து போகக்கூடிய நிலைமையில இருக்கிற ஒரு மனுஷன்கிட்ட போய் உனக்கு பணம் தேவை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. குழப்பத்தின் மத்தியில எப்படிப்பா சமாதானம் கிடைக்கும்? அதுதானே கேள்வி. தொடர்ந்து வாசிப்போம். இங்க நம்மளுக்கு பதில் இருக்கு. It is peace that you need எழுதுறாங்க. Heaven's forgiveness and peace and love in the soul. ஆத்மாவுல பரலோகத்தின் மன்னிப்பும் சமாதானமும் அன்பும் உங்களுக்கு தேவை. இத பணத்தால வாங்க முடியாது. அறிவு ஞானம் உங்களுக்கு வாங்கி தராது. புத்தி அதை அடைந்து கொள்ள உங்களை வழி நடத்தாது. உங்களுடைய சொந்த முயற்சியினால நீங்க என்னைக்குமே அதை பெற்றுக்கொள்ளலாம்னு நம்பவே முடியாது. But God offers it to you as a gift. ஆனால் தேவன் இந்த விலையேற பெற்ற சமாதானத்தை உங்களுக்கு பரிசாக கொடுக்கிறார். Without money and without price. பணம் இல்லாமல் எந்த விலையும் கொடுக்காம அது நமக்கு கொடுக்கிறாரு. It is yours if you will, but reach out your hand and grasp it. கையை நீட்டி அவர்கிட்ட இருந்து அதை பெற்றுக்கொண்டீங்கன்னா மட்டும் அது போதும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு வளர்கிற பிள்ளைய நீங்க நினைச்சு பாருங்க, தப்பு பண்ணுமா? விழுகுமா? சொல்லப்பட்ட காரியத்தை செய்ய முடியாம திணறுமா? அறிவில்லாம சில காரியங்களை செய்யுமா? அப்படிப்பட்ட நபரை, அப்படிப்பட்ட வளர்ந்து கொண்டு இருக்கிற உங்கள் பிள்ளைய நீங்க எப்படி நடத்துவீங்க? பாருங்க, உலகத்துல இருக்க எல்லாருக்கும் தெரியும், காலம் வித்தியாசமின்றி 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் தெரியும், இனிமேல் வரப்போறவங்களுக்கும் தெரியும். யாரு தன்னுடைய பலவீனத்துல இருந்து கடந்து வளரும், எந்த பிள்ளை வளரும் அப்படின்னா, எந்த பிள்ளைக்கு அதிகமான அன்பும் ஏற்றுக்கொள்ளுதலும் கொடுக்கப்படுதோ அந்த பிள்ளைதான். போற்றி வளர்க்கிற பிள்ளை போற்றப்படும், அன்பு செலுத்தப்படுகிற பிள்ளை உண்மையாகவே வளரும். இத அனுபவத்துல பார்த்தவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். டிரைவிங்கை யோசிச்சு பாருங்க. முத முதல்ல கார் ஸ்டியரிங்கை பிடிச்சி நீங்க டிரைவ் பண்ண ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்துச்சு? எடுத்த உடனே நல்லா ஓட்டிட்டீங்களா? யாராவது யார் நல்லா ஓட்ட பழகிருப்பாங்கன்னா, யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கதான். தப்பு பண்ண உடனே கைவிட்டுறாதபடி தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்க தான். புது வேலைக்கு போயிருக்கீங்களா? என்னைக்காவது முதல் நாள்ல இருந்து பெர்ஃபெக்டா நீங்க வேலை பார்க்கணுன்றத முதலாளி கூட எதிர்பார்ப்பாரா, அல்லது நீங்க தான் எதிர்பார்ப்பீங்களா? உங்களுடைய முதலாளியே கொஞ்ச நாள் கொடுப்பாரு தானே, ஒரு ட்ரைனிங் பீரியட்னு இருக்கும் தானே. ஒரு புது வேலையாள் கம்பெனில சேர்ந்தா அவங்களுக்கு அவங்களுடைய அனுபவமின்மைக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க. முதல் தடவையே தப்பு பண்ண உடனே தூக்கி போடுறது இல்லை, அவங்கள அக்செப்ட் பண்றாங்க. அவங்க எதெல்லாம் நல்லா செய்யறாங்களோ அதை அப்ரிஷியேட் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் தவறு செஞ்சிருவேணுன்ற பயம் இல்லாதபடி நல்லா காரியங்களை செய்யறதுக்கு பலனே கிடைக்கும். இதனாலதான் ஏசப்பா யோவான் 8வது அதிகாரம் 11வது வசனத்துல அந்த விபச்சாரத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்திரீ அவர்கிட்ட கொண்டு வரப்படும் போது, நானும் உன்னை குற்றப்படுத்தல, போ, இனிமேல் பாவம் செய்யாதுன்னு சொல்லி அனுப்புனாங்க. நான் உன்னை குற்றப்படுத்தல அப்படிங்கிற அந்த வார்த்தை கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி, சமாதானம் இனிமேல் பாவம் செய்யாம இருக்க அவங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும். ஸோ யாருக்கு நான் இனிமேல் பாவம் செய்யாம இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும் அப்படின்னா, யாரு குற்றப்படுத்தப்படவில்லையோ அவங்களுக்கு தான். அதனால எப்பொழுதுமே சமாதானம் தான் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் விடுதலை வரும். இது நமக்கு புரிந்து கொள்ள உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியமா இருக்கலாம். ஒரு சம்பவத்தை நம்ம நினைவு கூறலாம். ஒரு சின்ன பெண் இருந்தா, 5 வயசு இருக்கும். அவளை வந்து ஒரு குடும்பம் வந்து தத்தெடுத்திருந்தாங்க. அவ வந்து ஒரு பயங்கரமா ட்ரக் அடிக்டா இருந்த ஒரு தாய்க்கு பிறந்த ஒரு மகள். அவளுடைய அந்த 5 வயசு பிஞ்சு வயதுலயே அவன் உலகத்தை நிறைய பார்த்துட்டா. அவ சர்வைவ் பண்ண வளர்ந்திருந்தா, பழகியிருந்தா. அதாவது என்ன நடந்தாலும் அவ வாழ்ந்துருவா அப்படிதான் அவளுக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தெரியாது. She didn't know to live, she knew to survive. எப்படி வெறுக்கணும்னு அவளுக்கு தெரியும், அன்பு செலுத்த அவளுக்கு தெரியவே தெரியாது. அவளை ஒரு இம்பாசிபிள் கேஸ் அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்தாங்க. அவளுக்கு பின்னாடி நிறைய அடாப்டட் ஹோம்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் அவளை அடாப்ட் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தாங்க. ஆனா அவளுடைய ரஃப் பிஹேவியர், அவளுடைய முரட்டுத்தனம் யாரையுமே தொடர்ந்து வைக்க அனுமதிக்கல. அவங்க டக்குன்னு திருப்பி கொடுத்துருவாங்க. அவங்க எல்லாருமே அவளை கைவிட்டவங்க. அவ தப்பு செய்யும் போது ஐயோ எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு அவளை தூக்கி போட்டவங்க. அதனால அவளுக்கு யாரையுமே நம்ப முடியல. இப்ப கடைசியா ஒரு கிறிஸ்தவ குடும்பம் அவளை ஏற்றுக்கொண்டு நிரந்தரமாக தங்களோட அவளை வைத்துக் கொள்ளணும்னு அவங்க விரும்பினாங்க. ஆனா அவளுக்கு நிரந்தரம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் டெம்பரரி தான். திருப்பி தன்னை யாராவது துன்பப்படுத்த துக்கப்படுத்த அனுமதிக்க அவ தயாராவே இல்லை. அவளுக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் சீக்கிரம் இவங்களும் அனுப்பிட போறாங்க, இன்னைக்கு பெரிய அழகா ரூம் கொடுப்பாங்க, பெட் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க, திடீர்னு நம்மளை தூக்கி போட்டுருவாங்கன்னு அந்த சின்ன மனசுல பயம் இருந்துச்சு. அதனால எவ்வளவு சீக்கிரம் தூக்கி போடுறாங்களோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமா கஷ்டத்தை கொடுக்குறா. எவ்வளவு நாட்டியா இருக்க முடியுமோ அவ இருந்தாலாம். சின்ன வயசுல இருந்தே நிறைய இடத்துல இருந்து பனிஷ்மெண்ட் வாங்கியிருந்தனால அவளுக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் ஒர்க் ஆகாது. அந்த குடும்பத்தால அவளை ரீச் பண்ணவே முடியல, அவ இருதயத்தை தொட முடியவே இல்லை. அவ நினைச்சா என்னுடைய பேட் பிஹேவியர் வந்து என்னை அவங்க சீக்கிரம் ரிஜெக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ரிபல் பண்ணிட்டே இருந்தா. ஆனா பிரேக் த்ரூ வந்துச்சு. கடைசி அவ ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டா, நான் எவ்வளவு பேடா இருந்தாலும் இந்த குடும்பம் என்னை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கு. இந்த நியூ ஃபேமிலி வந்து அன்கண்டிஷனல் அக்செப்டன்ஸ அவகிட்ட எப்படியோ காமிச்சிட்டாங்க. அவ குணப்பட ஆரம்பிச்சா. அந்த குடும்பத்துல ஒரு நல்ல அங்கத்தினராக அவளுடைய கீழ்ப்படியாமை எல்லாவற்றையும் விட்டு அவ நான் கீழ்ப்படியாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் கீழ்ப்படியலாம், இவங்களுக்காக நான் எதையும் செய்யலாம் அப்படின்னு அவளுடைய மனசுல ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. இது நிஜமா நடந்த கதை. அவளை நல்ல வழிக்கு திருப்பி கொண்டு வந்த ரெண்டு காரியங்கள் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒண்ணு, அந்த குடும்பம் அவள்கிட்ட ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஏற்ற கான்சிக்வன்ஸ், விளைவை தெளிவா புரிய வச்சாங்க. இப்படி செஞ்சா அதுக்கு இது நடக்கும் அப்படின்னு. அந்த கான்சிக்வன்ஸ், அந்த விளைவு கொடூரமானதாக இல்லை, அது நியாயமானதாக இருந்துச்சு. அதே நேரத்துல அவங்க இலவசமாக அவ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க விடல. ஒவ்வொரு தப்புக்கும் ஒரு கான்சிக்வன்ஸ் இருக்கும், ஆனா அது நியாயமானதாக இருக்கும். அந்த குட்டி மனசுல கூட அது புரியுற மாதிரி, இவங்க கோவத்தை காமிக்கிற மாதிரியோ கொடூரமாகவோ ஒரு நாளும் அவங்க அவர்கிட்ட நடக்கல. அப்ப அவளுக்கு புரிஞ்சிச்சு, ஓ கீழ்ப்படியாம இருந்தா அதுக்குரிய ஒரு விளைவு இருக்கு, ஆனா அந்த விளைவு என்னை தூக்கி போடுறது கிடையாது, என்னை ரிஜெக்ட் பண்றது கிடையாது, என்னை இந்த வீட்டுல இருந்து அனுப்பி விடுறது கிடையாதுன்னு அவளுக்கு புரிஞ்சிருச்சு. இந்த வீடு அவளுடைய இடம் அப்படின்னு அவளால நம்ப முடிஞ்சிச்சு. இந்த வீட்டுல எவ்வளவு நாள் அவ இருக்கணும்னு விரும்புறாளோ அவ்வளவு நாள் அந்த வீட்டுல அவளுக்கு இடம் பத்திரமா இருக்கு, பாதுகாக்கப்பட்டிருக்கு, அவள்கிட்ட இருந்து அது புடுங்கிக் கொள்ளவே படாது.
நிறைய நேரங்கள்ல இந்த சிறு பிள்ளைய போலதான் அது புரியாத அதோட பெற்றோர், புது பெற்றோரை பார்த்த மாதிரிதான் நம்ம காடை பார்த்துட்டு இருக்கோம். அவர் கண்டிப்பா என்னை தள்ளி விட்டுருவாரு, நான் எப்படி அவருக்கு பிரியமா நடக்க முடியும் அப்படின்லாம் நினைச்சிட்டு நம்ம எப்படிப்பட்டவர்களோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். We keep on sinning, தொடர்ந்து பாவத்துல இருக்கிறோம். ஏன்னா என்னை ஏற்கனவே அவர் என் மேல கோமா இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பாவத்துக்கும் அவர் கஷ்டப்பட்டுறாரு, அவர் துக்கப்பட்டு என்னை பார்த்து திரும்ப என்கிட்ட இருந்து முகத்தை திருப்பிட்டு இருக்காருன்னு நினைக்கிறோம். அதனால இன்னும் நிறைய தப்பு பண்றோம். உண்மையிலேயே நம்மளை மன்னிச்சுட்டாருன்னு நம்மளுக்கு புரியல. நம்ம தோத்து போன நிலையில இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுக்கு இந்த உறுதி இல்ல. தேவன் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற உறுதி எனக்கு இல்ல. அதனால என்னால வளரவே முடியல. இது நிஜம். அப்படின்னா நம்ம என்ன சொல்ல வரோம்? பாவம் செய்யலாம் பரவாயில்லன்னு சொல்றோமா? நீங்க லாவை பிரேக் பண்ணாலும் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்காதுன்னு சொல்றோமா? அப்படி சொல்றதே இல்லை. ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு விழுதலுக்கும் விளைவு இருக்கு. ஆனா அந்த விளைவு தேவன் என்னைய கைவிடுவது இல்லவே இல்லை. நம்மளை கைவிட்டு அவர் மறந்து போவாரு, என்னை தூக்கி போடுவாருங்கிறது அந்த விளைவுகள்ல ஒன்று கிடையவே கிடையாது. நீங்க தேவ குடும்பத்துல இருக்கணும்னு முடிவெடுக்கும் வரைக்கும் உங்களுக்கு சுகமும் மன்னிப்பும் வல்லமையும் எப்பொழுதும் ஃப்ரீ. அதெல்லாம் பேக்கேஜ் தான். ஸ்டெப்ஸ் டு கிரைஸ்ட்ல 52வது பக்கத்துல இப்படி வாசிக்கிறோம். Some seem to feel that they must be on probation and must prove to the Lord that they are reformed. God கிட்ட நான் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு, நான் வந்து ஒரு தவணையின் காலத்துல இருக்கேன், இதுக்குள்ள நான் மாறிட்டேன்னு அவர்கிட்ட ப்ரூவ் பண்ணணும், அப்பதான் அவர் என்னை ஆசீர்வதிப்பாருன்னு நினைக்கிறோம். But they may claim the blessing of God even now. அப்படி வெயிட் பண்ணாதீங்க. இன்னைக்கே நீங்க அவர்கிட்ட இருந்து அதை பெற்றுக்கொள்ளலாம், உரிமை கோரலாம். They must have his grace, the spirit of Christ, to help their infirmities, or they cannot resist evil. அவர்கிட்ட இருந்து கிருபையையும் கிறிஸ்துவின் ஆவியையும் பெற்றுக்கொண்டால் ஒழிய அவங்களால பாவத்தை எதிர்த்து நிற்க முடியாது, அவங்களுடைய குறைகளை மேற்கொள்ள முடியவே முடியாது. Jesus loves to have us come to him just as we are. நாம் இருக்கிற வண்ணமாகவே அவரிடத்துல வரணும்னு கிறிஸ்து விரும்புகிறார். Sinful, helpless, dependent, பாவத்தோட பலனில்லாதவர்களாக அவரை மட்டுமே சார்ந்து வாழக்கூடிய இயலாத நிலைமையில அவர்கிட்ட வரணும்னு தான் விரும்புகிறாரு. We may come with all our weakness. உங்க எல்லா பலவீனங்களோட அவர்கிட்ட வரலாம். உங்க எல்லா ஃபாலி, உங்களுடைய குற்றங்கள், உங்களுடைய பாவங்கள் எல்லாத்தோடையும் வந்து அவருடைய காலில் விழுந்து மனம் உருகி, ஆண்டவரே என்னால முடியலப்பான்னு சொல்லலாம். It is his glory. அவருடைய மகிமை என்ன தெரியுமா? To encircle us in the arms of his love. அவருடைய அன்பின் கரத்துல நம்மளை அணைத்து கொண்டு நம்மளுடைய காயங்களை கழுவி கட்டி அது நம்மளுடைய எல்லா அநியாயத்திலிருந்து நம்மளை சுத்திகரிக்க அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறாரு. 1 யோவான் 3:2 வாசிக்கிறோம். Beloved, now are we the sons of God, and it does not yet appear what we shall be, but we know that when he shall appear, we shall be like him.
ரொம்ப எவ்வளவு அழகா எழுதுறாரு பாருங்க. 1 யோவான்ல 3வது அதிகாரத்துல 2வது வசனத்துல வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய பியூட்டிஃபுல்லான ப்ராமிஸ். நம்மளுடைய பங்கு என்ன அப்படின்னா, அவரோடு இருக்கிற இந்த அபைடிங் ரிலேஷன்ஷிப், தொடர்ந்து காக்கப்பட வேண்டிய அந்த உறவு நிலை, பிள்ளைகளாக, மகனாக, மகளாக நிலைத்திருப்பதுதான் அவருடைய பங்கு. நம்மளை அவரை போல மாத்த வேண்டியது. எல்லாத்தையும் அவர் அதினதின் காலத்துல அழகா செய்வாரு. தொடர்ந்து அவரோடயே இருங்க. தினம் தினம் நம்ம இருக்கிற வண்ணமாகவே அவர்கிட்ட வரணும்ன்றது அவருடைய விருப்பம். ஏன்னா அப்படிதான் வர முடியும், நல்லா ஆயிட்டு வரவே முடியாது. அவர் இல்லாம நம்மளால நல்லாவே ஆக முடியாது. இதுக்கு அவரு எத்தனை தடவை நீங்க என்கிட்ட வரலாங்கிறதுக்கு நம்பரே வைக்கல, அவர் ஒரு லிமிட் வைக்கல. ஓகே, 7 தடவை, 70 தடவை, 490 தடவை, நோ நோ நோ, அவர் அப்படிலாம் வைக்கவே இல்லை. எத்தனை தடவை வந்தாலும் அவர் நம்மளை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறாரு, நம்மளை நேசிக்கிறாரு. ஏன்னா நம்ம அவர் பிள்ளைங்க. நம்ம கிட்ட இருக்கிற எந்த ஒரு நன்மையினாலும் அவர் நம்மளை நேசிக்கல. நம்மளை சிருஷ்டித்தவர் அவர்தான், நமக்காக உயிர் கொடுத்து நம்மளை மீட்டு கொண்டவரும் அவர்தான். நம்ம அவருடையவர்கள், அவர் நேசிக்கதான் செய்வாரு. அவர்கிட்ட வர நம்ம ரெடியா இருக்குமா? இந்த அன்பையும் இந்த ஏற்றுக்கொள்ளுதலையும் அவருடைய இருதயத்துல இருக்கிற அந்த ஓப்பன்னஸ், நம்மளுக்காக இருக்கிற அந்த இடத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சரியாக ஆரம்பிச்சிருவோம். நம்ம விழுகிறது நின்றும், தானாகவே பாவத்தை வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். அவர் நம்மளை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற உண்மைய நாம் ஏற்றுக்கொள்வதுதான் எல்லா வித்தியாசத்தையும் உண்டாக்குது. அந்த வித்தியாசத்தை உங்க வாழ்க்கையில அனுபவிக்க ஆயத்தமா இருக்கீங்களா? ஏசப்பா என்னை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, என்னை அவங்க தூர தள்ள மாட்டாங்க அப்படின்னு நம்புறீங்களா? கண்டிப்பா உங்களுடைய பாவ பாண்டேஜ்ல இருந்து, எல்லா அடிமைத்தனத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை சீக்கிரமாகவே வரும். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.